சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் இரண்டு பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பேரதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக காவல் ஆய்வாளர் தற்போது பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம். Thiruvallur மாவட்டம் Avadi அருகே பட்டாபிராம் அடுத்துள்ள ஆயில்சேரி என்ற பகுதியைச் சேர்ந்தவர் இரட்டைமலை சீனிவாசன். இவர் பிரபல ரவுடி, சரித்திர பதிவேடு குற்றவாளி. இவரும் இவருடைய சகோதரர் ஸ்டாலின் ஆகிய இருவருமே நேற்று ஓட ஓட வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பட்டாபிராம் பகுதியில அண்ணன் தம்பி ஆகிய இருவரும் ஓட ஓட சரமாரியாக வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் மக்கள் மத்தியில ஒருவித பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இது தொடர்பாக ஆறு தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு தொடர்பாக முதற்கட்ட தகவல் வெளியாகி இருக்கிறது. அதன்படி இரட்டைமலை சீனிவாசனிடம் தருண், சாலமன், இளங்கோ, ஜோகன், மாத்திஸ் அடங்கிய கும்பல் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதன் பிறகுதான் இந்த கொலை சம்பவமானது நடைபெற்றிருக்கிறது. இந்த வாக்குவாதமானது முற்றிய நிலையில பட்டாபிராமில் ஸ்டாலினையும் Avadi யில் இரட்டைமலை சீனிவாசனையும் வெட்டி படுகொலை செய்ததாக தெரிய வந்திருக்கிறது. இந்த இரட்டை கொலை குறித்து காவல்துறையினர் கொலையாளிகளை வலைவீசி தேடி வருகிறார்கள். மேலும் இந்த சம்பவம் காரணமாக அந்த பகுதியில போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவத்தின் எதிரொலியாகத்தான் பட்டாபிராம் சட்ட ஒழுங்கு காவல் ஆய்வாளர் ஜெகநாதன் பணியிட நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். சஸ்பெண்ட் செய்யப்பட்ட காவல் ஆய்வாளர் ஜெகநாதன் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். பணியில கவனக்குறைவாக செயல்பட்டால் கடும் நடவடிக்கை பாயும் என போலீசாருக்கு Avadi காவல் ஆணையர் சங்கர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அதாவது Avadi காவல் ஆணையரக எல்லைக்குட்பட்ட காவல் நிலையங்களில் உள்ள சரித்திர பதிவேடு குற்றவாளிகளை கைது செய்யவும் அவர்களை சிறையில் அடைக்கவும் காவல் ஆணையாளர் சங்கர் காவல் ஆய்வாளர்களுக்கு ஏற்கனவே உத்தரவு அளித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அதனை பின்பற்றாமல் பட்டாபிராம் காவல் ஆய்வாளருக்குட்பட்ட காவல் எல்லையில இரட்டை கொலை நடந்திருக்கிறது. இதன் காரணமாக பட்டாபிராம் காவல் ஆய்வாளர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் தான் தற்போது காவலர்களிடையே ஒருவித சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சம்பந்தமான பிரச்சனை விவகாரத்துல கவனக்குறைவாக இருந்தால் இனி இது போன்றுதான் கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என Avadi காவல் ஆணையாளர் சங்கர் எச்சரிக்கையுமே விடுத்திருக்கிறார்.